ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi, hello, welcome to our channel. நம்ம சேனலில் வந்து fur cloth toy making class வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி டைரக்ட் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. டைரக்ட் கிளாஸ் வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டே மார்க்கெட்டில் நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்போ டைரக்ட் கிளாஸில் வந்து ஃபர் கிளாத் டாய் மேக்கிங் நம்ம வந்து எல்லா வெரைட்டிஸும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அது ஆன்லைன் கிளாஸஸில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுலேயுமே பேசிக்லேருந்து ஹையர் கிளாஸ் வரை நம்ம எடுக்கிறோம். இப்போ டைரக்ட் கிளாஸில் வந்து ஆரி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம், டால் மேக்கிங் கிளாஸு, அதுக்கப்புறம் smocking pillow, punching embroidery, hand embroidery, இந்த மாதிரி எல்லா கிளாஸஸும் நம்ம வந்து டைரக்ட் கிளாஸில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஆன்லைன் கிளாஸில் வந்து இப்போ வந்து டாய் மேக்கிங் மட்டும் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஃபர்தராக வந்து நம்ம ஒவ்வொரு கிளாஸஸாக வந்து இது இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் ஃபர் கிளாத்து டாய் மேக்கிங், அதுக்கப்புறம் வந்து நம்ம பஞ்சிங் எம்ப்ராய்டரி வந்து அடுத்ததாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தேவைப்படுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து என்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனல் வழியாக வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த அகல் நெய் தீபம் அது வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதுவுமே வந்து நான் வந்து எப்படி இந்த நெய்யெல்லாம் நம்ம அகல்ல ஊற்றுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து, ஏன்னா வந்து ஏதாவது நெய்யை ஊற்றி இல்லை, நம்ம வந்து நல்ல குவாலிட்டி நெய் ஊற்றி தான் நம்ம வந்து ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறோம். அதை பற்றி உள்ள டீட்டெயில்ஸ் வீடியோ வந்து நான் உங்களுக்கு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க அதையும் கூட பார்த்துக்கலாம். இப்போ கம்மி பீசஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு 15 பீசஸ்லேருந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து இதே நம்பரில் வந்து காண்டாக்ட் பண்ணால் போதும். இப்போ டைரக்ட் கிளாஸில் வந்து நம்ம உள்ளன் த்ரெட் ஒர்க்குமே சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க அதுவும் படிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பிஸ்னஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ரிட்டன் கிஃப்ட்டு எல்லாமே வந்து எல்லா ஒகேஷன்ஸுக்கும், இப்போ மேரேஜாக இருக்கலாம், பர்த்டேயாக இருக்கலாம், எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் நம்ம அதுக்கு தகுந்தாப்புல அதுக்கு தேவையான ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதுவும் தேவைப்படுறவங்க வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவில் இப்போ கம்மி அப்படின்னு சொன்னால் ஒரு 10 பீசஸில் இருந்து ஹையராக வந்து உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நாங்கள் ரெடி பண்ணி தரோம். அதுக்கப்புறம் வந்து அந்த சாஃப்ட் டாய் வந்து சேல்ஸும் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து மற்றபடி கடையில் நம்ம வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் அது மிஷினில் ஸ்டிச் பண்ணதாக இருக்கும். பாதி டக்குன்னு ஸ்டிச் பிரிஞ்சிட்டு உங்களுக்கு அந்த மாதிரி நிறைய டேமேஜஸ் எல்லாம் நானே வீட்டில் முந்தி வாங்கியிருக்கிறேன். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எல்லாமே வந்து ஸ்டிச் எல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து எல்லா வரை இப்போ வந்து ஃபர் சாஃப்ட் டாய்ஸ்ன்னு சொல்லும்போது ஃபெல்ட் கிளாத்தில் மட்டும் இல்லை, fur cloth, long fur, medium fur அப்படி வந்து எல்லா குவாலிட்டிஸ்லேயுமே வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக செய்து உங்களுக்கு தர்றோம். அதுலேயுமே வந்து சாஃப்ட் டாய்ஸ் எந்த இதுன்னா டெடி பியர், டாக் மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இப்போ parrot, Mickey Mouse, Donald Duck, elephant, அந்த மாதிரி டெடி பியர்லேயே நிறைய வெரைட்டிஸ், டாகில் நிறைய வெரைட்டிஸ், அப்படி நிறைய டாய்ஸ் இருக்குது. எந்த டாய்ஸ்னாலும் உங்களுக்கு வந்து அவைலபிள் செய்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். அதுவும் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன அப்படின்னு சொன்னால் நியூ மாடல் இயர் ரிங்ஸ், ஜிமிக்கி, அப்புறம் வந்து peacock feather stud, chain, magnetic bracelet, அப்போது பேர்லில் உள்ள பிரேஸ்லெட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்பு பிரேஸ்லெட்டு, அப்புறம் ஜுவல்லரி செட்டு, அப்போது அதுக்கப்புறம் வந்து ஹூக் இயர் ரிங்ஸு, வெரைட்டி ஜிமிக்கி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதுவுமே வந்து உங்களுக்கு all over India for sales பண்ணிகிட்ருக்குறோம். ஃபார் ரேட்டில் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் இதை வந்து ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே வந்து நான் சேனலில் வந்து வீடியோவாகவும் கொடுத்துருக்குறேன், போஸ்ட் போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிலே உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், பார்த்துருப்பீங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜுவல்லரி ஐட்டம் எல்லாம் அந்த டீட்டெயிலாக வந்து இனி வீடியோ கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay friends. Hi friends, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது லட்டு தான் பார்க்க போகிறோம். ரவா லட்டு எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். இது வந்து ஆடி மாதத்துக்கு நம்ம வந்து செவ்வாய் வெள்ளியில் வந்து நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கும் ஈஸியான ஒரு ரெசிபியாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கோம். பேன் சூடாயிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ரவை வந்து வறுத்து எடுத்துடலாம். ரவை வந்து உங்கள் தேவைக்கு எவ்வளோ வேணால் எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துடலாம். ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துட்டு பார்க்கலாம். ரவை வறுக்கும் போது வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். ரொம்ப செவந்துட்டு அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து லட்டு கலர் சேஞ்ச் ஆயிரும், அப்புறம் நல்லா இருக்காது. அதனால மீடியம் டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதே இது வந்து ரவை கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்து அப்படின்னு சொன்னால் நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப நைஸான ரவை தான், அதனால நான் வந்து இப்போ பொடிச்சு எடுக்கலை. இப்போ நல்லா வறுபட்டுச்சு, நல்லா சூடாயிட்டு ரவை. நம்ம இப்போ வந்து மாற்றிடலாம் இதை ஒரு பாத்திரத்துக்கு.
நம்ம இப்போ அதே பேனில் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு இப்போ ஒரு கப்பு ரவை எடுத்திருந்தோம். அந்த ஒரு கப்பு ரவைக்கு ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு வரைக்கும் தேங்காய் சேர்க்க போகிறோம். நம்ம தேங்காய் சேர்க்காம ஏற்கனவே லட்டு வெரைட்டிஸ் வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம் சேனலில். தேவைப்படுறவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேங்காயை வந்து ரொம்ப செவக்க வறுக்க வேண்டாம், லேசாக அந்த பச்சை தன்மை போகணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறோம். அதில் இப்போ ஒரு அரை கப்பு தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் வந்து நான் வந்து தேங்காய் இலக்கி எடுத்துட்டு பின்னாடி இருக்கிற கருப்பு இருக்க வந்து அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிற வந்து வெட்டி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் ஓட்டி எடுத்துருக்கிறேன். அப்போ வந்து நமக்கு கலர் வந்து அப்படியே நல்லா ஒயிட்டாக இருக்கும். அதுக்காக வேண்டிதான். நீங்கள் திருவி சேர்க்குறேன்னா திருவி சேர்த்துக்கோங்க, எப்படி உங்கள் விருப்பம் தான், எப்படி வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் சூடாகி தேங்காய் வந்து உதிரி உதிரியாக வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் வந்து நல்லா வறுப்பட்டுட்டு இதை வந்து நம்ம இப்போ ரவையோட சேர்த்துடலாம். கலர் சேஞ்ச் ஆகலை, ஆனால் வந்து நல்லா உதிரி உதிரி ஆகிட்டு இப்போ ரவை தட்டி வச்ச பிளேட்லேயே நம்ம இதை மாற்றிட்டு அதுக்கப்புறமா சீனி வந்து ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு 1.5 கப்பு வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு நல்லா ஸ்வீட் வேணும் அப்படின்னு சொன்னால் 1க்கு 2 அந்த ரேஷியோவில் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு கப்பு ரவைக்கு 1.25 கப்பு சீனி சேர்த்துட்டு அதில் ஒரு 3 ஏலக்காயும் சேர்த்து மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம சீனியும் 3 ஏலக்காயும் சேர்த்து பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரவையும் தேங்காயும் நம்ம ஒரே பாத்திரத்தில் தட்டி வச்சுருக்கோம். இப்போ அது கூட பொடிச்சு வச்ச சீனி அதில் கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இப்போ வந்து விரசி எடுக்கிற வந்து பால் ஊற்றி தான் உருட்டி எடுக்க போகிறோம். அதில் அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்து கொஞ்சம் நட்ஸும் சேர்த்து வறுத்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பால் தான் நம்ம காய்ச்சி சேர்த்து உருட்ட போகிறோம். இப்போ நம்ம பாலை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கல, நல்ல திக்கான மில்காக எடுத்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ நல்லா கொதி வர அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கோங்க. இப்போ பால் வந்து நல்லா கொதி வந்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்லேருந்து கீழே எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு வந்து லாஸ்ட்டாக நெய்யை வந்து வறுத்து சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ரவை வறுத்து அதே பேன் தான் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு நட்ஸ் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இப்போ கேஷ்யூ நட்ஸ் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாதாம் சேர்த்துக்கலாம், கிஸ்மிஸ் சேர்த்துக்கலாம், அது உங்கவுங்க விருப்பம் தான். இது ஏற்கனவே நல்லா வறுத்த நட்ஸு, அதனால் லைட்டாக தான் வறுத்து எடுக்க போகிறோம்.
இப்போ நட்ஸ் வந்து வரப்பட்டுட்டு இதை வந்து நம்ம ரவையோட சேர்த்துடலாம். இப்போ ரவையோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நெய் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படுறது அப்படின்னா நீங்கள் வந்து தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். நான் இப்போ பால் ஊற்றி விரசுறதுனால நெய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். நம்ம சீனி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இதில் வந்து நம்ம காய்ச்சி வச்ச பாலை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி எடுத்துடலாம். பால் வந்து கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் வந்து நிறைய அப்படியே மொத்தமாக சேர்த்துறாம நான் இப்போ ஒரு 2 கப்பு பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அதில் நம்ம பாதி தான் சேர்த்துருக்கோம். நம்ம சீனி சேர்த்துருக்கிறதுனால வந்து அது கொஞ்சம் மெல்ட் ஆகி நம்ம லூஸ் ஆகும். அதனால் பார்த்துட்டு தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் சூடு இருக்கும்போதே வந்து நம்ம உருட்டி எடுத்துடலாம். அப்போ தான் வந்து ஆறுன பிறகு நமக்கு கரெக்டாக இருக்கும். அந்த கை பொறுக்கிற சூட்டுக்கு நம்ம வந்து உருட்டி எடுத்துடலாம். உருண்டை வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப பெருசாட்டோ சின்னதாட்டோ எப்படி வேணால் உருட்டிக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக உருட்டி எடுத்துட்டு பார்க்கலாம். நம்ம இப்போ அவ்வளோவுமே உருண்டை பிடிச்சாச்சு. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.